நண்பர்கள், உறவுகள் எல்லோருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் ஊரெல்லாம் வெயில் எப்படி இருக்குது? எங்கள் ஊரில் கூட போன வாரம்லாம் கொஞ்சம் லைட்டாக மழை தான், கொஞ்சம் வெயில் கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போது 2-3 நாட்களாகவே வெயில் அதிகமாகிடுச்சு. மதியத்தில் ரொம்ப வெயில் அதிகமாகுது. ஈவினிங்கும் கொஞ்சம் அனல் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் கம்மியாகலை. கொஞ்சம் மழை வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் இன்னும் மழை வரல. இது வந்து என்னென்னா எங்கள் தோட்டம். நாங்கள் வந்து இந்த வேஸ்ட்டு கேனெல்லாம் வச்சு தோட்டம் போட்டிருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக. இது என்னென்னா இதுதாங்க கிருணி பழம். நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, பார்க்காதவங்க இந்த செடியை பாருங்கள். இதுதான் அதோட பூ. இது வந்து நாங்கள் பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அந்த விதையெல்லாம் போட்டோங்க. போட்டது இது இந்த தொட்டிலையும் அந்த இது இருக்குது. இது காய்கள்லாம் கூட நிறைய பாருங்கள், இந்த காய்கள்லாம் விட்டுருக்கு. கிருணி பழம் தான் இது எல்லாமே. இது என்னென்னா இது வந்து தர்பூசணி, வாட்டர் மெலன். வாட்டர் மெலனும் பார்த்தீங்கன்னா காய் விட்டுருக்கு பாருங்கள். இதுதான் வந்து வாட்டர் மெலன் வந்து இலை பார்த்தா தெரியும். இதுதாங்க வாட்டர் மெலன் இலை. நானே இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வாட்டர் மெலன் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கோம், ஆனால் அந்த இலையெல்லாம் பார்த்ததில்ல. இது வந்து வாட்டர் மெலன் இலை. இது வந்து கிருணி பழத்தோட நம்ம பூசணி செடி மாதிரி இருக்கும் இலை. ஆனால் அந்தளவுக்கு பெருசாக இல்லை, ஓரளவுக்கு திட்டமாக இருக்குது. இது எல்லாமே வந்து உரமாக நாங்கள் போட்டது எதுனா இதுதாங்க நாங்கள் போட்ட உரம் இந்த எல்லா செடிக்கும். இது என்னென்னா காய்கறி வந்து வேஸ்ட்டு காய வச்சு இதை போட்டோம். அப்புறம் தேங்காய் நார், இதெல்லாம் தான் நாங்கள் உரமாக போட்டது. வேறு எதுவும் நாங்கள் சேர்க்கல, மண்ணாக கூட. அப்புறம் முட்டை ஓடு நல்லா தூள் பண்ணி போட்டோம். ஏன்னா வந்து அது அப்படியே முழுசாக போட்டால் அது மக்காதுன்றதுக்காக நல்லா காய வச்சு பொடி பண்ணி தான் இதை கலந்துருக்கோம். இதை தான் நாங்கள் உரமாக போட்டோம், வேறு எதுவுமே போடல. அதுலேயும் இந்த செடியெலாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. இதோட வளர்ச்சியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் எங்கள் டாகு கத்திகிட்டே இருக்கா, அவள் என்ன இப்போ உள்ளே வரணும், நான் பேசிகிட்டு இருக்கேன் அதுக்காக. இதுதாங்க இந்த பாருங்க தர்பூசணி. தர்பூசணி வந்து இந்த வலைக்குள்ளே போயிட்டு நல்லா இவ்வளோ கொடியாக வந்திருக்கு. ஆனால் நாங்களே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வந்து இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோ பார்த்தீங்கன்னா காய், இங்கே ஒரு காய் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் காய் தான், கிருணி பழம் இதுவும். இங்கே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸ் பாருங்கள். முதல்ல கொஞ்சம் பச்சையாக இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த கலர் மாறி அந்த விரிசல் மாதிரி வருதுங்க. இதுதான் இருக்கிறதுலே இப்போ பெரிய காய். 1 2 அப்படியே வந்து இங்கே தோட்டம் ரோஜா செடியெல்லாம் கூட வச்சுருக்கோம் தோட்டத்தில். இது வந்து பிங்க் கலரு. இது வந்து பட்டன் ரோஸுங்க. ஓரளவுக்கு பூலாம் பூத்துருக்கோம், நிறைய பூத்துருச்சு. இது வந்து இதுவும் ஒரு ரோஸ் தான், சாண்டல் கலரில் இதுவும் பூத்துருக்கும். இதுவும் அதோட காய் தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் விட்டுருக்குன்னு. இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு சின்ன சின்னதாக விட்டுருக்கு. நாங்கள் கூட இந்தளவுக்கு விடுன்னு எதிர்பார்க்கல. ஓரளவுக்கு இப்போ நிறைய காய், முதல்லலாம் ஆரம்பத்தில் 1 2 தான் இருந்தது, இப்போ கொஞ்சம் நிறையவே வந்திருக்கு. இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கூட இதோ தெரியுதுங்களா, இது ஒரு காய். இது மொட்டு பாருங்கள், இது ஒரு மொட்டுலாம் விட்டுருக்கு.
இது எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி ஆகுது. டெய்லியுமே 2 வேளையும் நாங்கள் தண்ணி ஊற்றுறோம். இந்த செடி எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இயற்கை உரம் தாங்க பயன்படுத்துகிறோம். இயற்கை உரம்னா நம்ம வேஸ்ட்டு இந்த தழைங்க, அப்புறம் வந்து காய்கறி வந்து நல்லா காய வச்சு அதை தாங்க நாங்கள் போடுறோம். வெங்காயம் தோல், நம்ம என்ன காய்கறி யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே காய வச்சு, ஏன்னா அது வந்து அப்படியே போட்டோம்னா வந்து அது வந்து இதுவாகி அது உள்ள வந்து ஒரு செடி வளர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நாங்கள் அப்படியே போடுறது இல்லைங்க. இதை பாருங்கள், இதில் பாருங்கள், இதுலேயும் ஒன்று, இந்த சைடில் ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் வந்து சின்ன சின்னதாக ஓரளவுக்கு குட்டி குட்டியாக வந்திருக்கு. அதை இழுத்தா அது எங்கே விழுந்துருமோன்ற மாதிரி இருக்குது. இதுவும் கொடியே போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே இயற்கையாக தான் உரம் பயன்படுத்துகிறோம். ஆனால் வாட்டர் மெலன் வந்து கொடி அது ஒன்று இருக்குது. இதில் ஒன்று கொஞ்சம் காய் இது ஒன்று விட்டுருக்கு பாருங்கள். இது எல்லாமே நாங்கள் ஒரு சின்ன முயற்சி தாங்க. வருமா வராதா அப்படின்ற ஒரு சந்தேகத்திலேயே போட்டோம். ஆனால் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. இதை புதுசாக பெருசாக பழுக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு வீடியோ நாங்கள் காட்டுறோம் பழம் பறித்து. நீங்களும் அதே மாதிரி யார் யார் மாடி தோட்டம் மாடியில் இந்த மாதிரி சின்ன லெவலில் யார் யார் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள். எங்கள் தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். எங்கள் ஐடியோட வீடியோவும் நிறைய வரும். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து பெட்டு டாகு ஐடி அவள் பேர், அதையும் நாங்கள் வளர்க்குறோம். 5 இயர்ஸ் அவளுக்கு ஏஜ் ஆகுது. குழந்தையிலேருந்து ஒரு மாத குட்டிலேருந்து எங்கள் வீட்டில் தான் அவள் இருக்கா. எங்கள் வீட்டு செல்ல பெண் அவள். இப்போ நான் மாடிக்கு வந்துட்டேன். அவள் வந்து செடியை டிஸ்டர்ப் பண்ணுவாள். அதுக்காக தான் அவளை அங்கே கட்டி போட்டிருக்கேன். மற்றபடி தவறாக நினைக்காதீங்க. நாங்கள் வந்து ஏன்னா இங்கே வந்து செடி இழுத்துட்டு ஒரே செடிக்கு தொல்லை பண்ணுறா. அதுக்காக தான் அங்கே பாருங்கள், அங்கே உட்காந்துட்டு என்னை பார்த்து ஒரே கத்திட்டு இருக்கா, இவ இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் தான் சரி கொஞ்ச நேரம் இந்த தோட்டத்தை கொஞ்சம் தண்ணிலாம் ஊற்றணுன்றதுக்காக நான் இங்கே வந்துட்டேன். உடனே நாங்கள் டாகெல்லாம் கொடுமை பத்துறவங்களாம் இல்லைங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து அவளை வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தராக தான் நாங்கள் வந்து பாதுகாக்கிறோம். ஏன்னா வந்து வாயில்லா ஜீவனை வந்து வளர்க்குறது பெருசு இல்லை. ஏன்னா வந்து அது வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு நாம் வந்து நடந்துக்கூடாதுன்ற முறையில் தான் நாங்கள் டாகை பார்த்துக்குறோம். இதிலே தான் அந்த வாட்டர் மெலன் கொடி வந்து பாருங்கள், இது வந்து துளசி செடி. துளசி செடியில் தான் இந்த வாட்டர் மெலன் படர்ந்துருக்கு. இதுவும் நாங்கள் ஒரு சின்ன பாத்திரம், அது வேஸ்ட்டு குக்கருங்க, அதை விட நாங்கள் விடலை. அதில் கொஞ்சம் மண் போட்டு அந்த காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டு இதில் வச்சு. இந்த கொடியை பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை கலர் சம்பங்கி. இதுதாங்க இது சம்பங்கி செடி. இந்த வந்து நல்லா வாசனையான இருக்கும், பச்சை கலரில் இருக்கும் அந்த சம்பங்கி. நீங்கள் யார் யார் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல, பார்த்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த குட்டி குட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது கொடி வந்து இந்த தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதோட கொடி தான் வந்து இதோ மேலே இது வரைக்கும் கொஞ்சம் ஏற்றிட்டே போகுது. இங்கே வச்சுருக்கோம் நாங்கள். இது என்னென்னா இது கனகாம்பரங்க. கனகாம்பரம் எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் சொல்ல தேவையில்லை. இதுதான் கனகாம்பரம்.
ஏதோ எங்கள் லெவலுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள், எங்களுக்கு தோட்டம் வைக்கணும்னு தான் ரொம்ப ஆசை. ஆனால் மண் தான் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் வந்து மாடியில், நாங்கள் வந்து ரெண்ட் ஹவுஸில் இருக்கோம், மேல் மாடியில் தான் இருக்கோம். அதுக்கு மேலே இந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தோட்டத்தை பராமரிக்கிறோம். எங்கள் தோட்டம் யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டு எங்களுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை. அவசியம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் நல்லா இருக்க முடியும். வாழ்க வளமுடன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஐடிமா, நான் ஐடின்னு கூப்பிட்டேன். இவ தாங்க எங்கள் வீட்டு பொண்ணு. அதே மாதிரி எங்கள் வீட்டு பொண்ணும் யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.